Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
Who can cancel vehicle registration? ஒரு வெஹிக்கிள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு, அந்த பர்டிகுலர் ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணுற அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கு? ஒரு இந்த நம்ம பார்க்குற இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ராங்கான ஒரு பர்சன் ஒரு பர்டிகுலர் ஜூரிடிக்ஷன் டீம் வெஹிக்கிளை வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா ஸோ யாரெல்லாம் இதுக்கு வந்து இன்சார்ஜ், அந்த பர்டிகுலர் வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் யார் வந்து ஆக்சுவலாக கேன்சல் பண்ணணும், எந்த ஜூரிடிக்ஷன் லிமிட்டில் யாருக்கு வந்து என்ன பொசிஷன் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்குது, ஸோ இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த கீ ஹைலைட்ஸ்லாம் என்ன இந்த பர்டிகுலர் கேஸ்லன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா Vikram Singh, Hardeep Singh and Pravinder Singh versus State of Rajasthan. So இந்த பர்டிகுலர் கேஸில் இன்வால்வ் ஆன section section fifty five of the Motor Vehicle Act nineteen eighty eight. So for the registration. Key issues: whether authorities other than the original registration registering authority can cancel vehicle registration or issue related notice. Example, நீங்கள் ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து ஒரு வெஹிக்கிளை ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க, அந்த ஜுரிடிக்ஷனில் இல்லாமல் வேற ஒரு ஜுரிடிக்ஷனோட அத்தாரிட்டி உங்கள் வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணலாமா, இல்லை அதற்கான நோட்டீஸை வந்து இஷ்யூ பண்ணலாமா? ஸோ இதுதான் வந்து இதுக்கான கொஷின். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிட்டிஷனர் வந்து ஒரு வெஹிக்கிளை ஓன் பண்ணியிருக்காரு வித் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டி ராஜஸ்தானில் இருக்க இந்த பர்டிகுலர் குட்புல்ட்லி அப்படின்ற இடத்துல. இந்த பர்டிகுலர் ஜுரிடிக்ஷனில் தான் அந்த வெஹிக்கிள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஷோகாஸ் நோட்டீஸ், இந்த பர்டிகுலர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி வந்து எக்ஸ்பயர் ஆகுது. அப்போது அதற்கான ஒரு நோட்டீஸை வந்து ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டியிலேருந்து ஜெய்ப்பூர்லேருந்து அந்த பர்டிகுலர் ஓனருக்கு வந்து அனுப்புகிறாங்க. பட் இந்த பிட்டிஷனர் வந்து இந்த மாதிரி அனுப்புறது வந்து பிட்டிஷனர் ஆர்கியூ பண்ணுறாரு, எதனால் வந்து என்னோட ஒரிஜினல் அத்தாரிட்டி இல்லாமல் வேற ஒரு ஜுரிடிக்ஷன்லேருந்து எனக்கு இந்த நோட்டீஸ் வருது மேற்கொண்டு, because வந்து பார்த்தீங்கன்னா he have to go தேர்ன்ற போது அது வேற ஒரு ரீஜியன். ஸோ நான் ஏன் வந்து தேவையில்லாமல் ட்ராவல் பண்ணி வேற ஒரு இடத்துல போயிட்டு அவங்க நோட்டீஸ்க்கு நான் ஏன் பதில் சொல்லணும்? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நான் ஏன் செய்யணும்னு சொல்லி ஒரு ரெண்டு வித கொஷினுக்கு வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து இந்த பர்டிகுலர் கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாரு. So exclusive power of original authority. So only the authority that registered the vehicle can cancel its registration. So as per Motor Vehicle Act nineteen eighty eight section fifty five பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த பர்டிகுலர் செக்ஷன் பிரகாரம் ஒரு எந்த ஒரு அத்தாரிட்டி ஒரு வெஹிக்கிளை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அந்த பத்தி பர்டிகுலர் அட்ட அத்தாரிட்டிக்கு தான் கேன்சல் பண்ணுற உரிமை வந்து இருக்குது. The role of other authority. Other authorities can issue show cause notices and conduct enquiry. In case வந்து அவங்களுடைய ஹெட் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை வேற ஒரு ஜுரிடிக்ஷன் தான் அந்த இவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க ஜுரிடிக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. மேபி வந்து அவங்களுக்கு சில என்கொயரிஸ் பண்ணணும், அதற்கான நோட்டீஸை இஷ்யூ பண்ணால் தாராளமாக பண்ணலாம். பட் அவங்க வந்து கேன்சல் பண்ணணும்னு நினைச்சா அதை வந்து செய்ய முடியாது. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா show cause notice issued by the Regional Transport Authority Jaipur were valid. So அது வந்து வேலிட்னு சொல்லிட்டாங்க நீதிமன்றத்தில். Cancellation of registration is exclusively with the original registered authority. But அவங்க வந்து என்கொயரி பண்ணலாம், கேன்சல் பண்ணலாம், எக்காரணத்தை கொண்டும் கேன்சல் செய்ய முடியாது. ஒரு நபரை வந்து என்கொயரி பண்ணுறதுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம், என்கொயரி பண்ணலாம். பட் கேன்சல் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அந்த ஆர்டரை அவங்களுடைய லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அனுப்பிச்சு அந்த ஜுரிடிக்ஷன் பர்சன் தான் வந்து அந்த பர்டிகுலர் ஆர்டரை கேன்சல் பண்ண முடியுமே தவிர ரெஜிஸ்ட்ரேஷனை இவங்களால பண்ண முடியாது. ஸோ இதுதான் இதற்கான judgement. At last the significance பார்த்தீங்கன்னா reaffirms procedural structure of the Motor Vehicle Act, delineates roles of transport authority, ensure inquiries can be initiated by any authority, but cancellation lies with the original authority. So இந்த பர்டிகுலர் கேஸோட இம்பார்ட்டன்ட் என்னன்னா, ஒரு வெஹிக்கிளை வந்து ஒரு இடத்துல ரிஜிஸ்டர் ஆயிருக்கும், வேற ஒரு நபர்கள் வந்து அதுக்கு கேஸ் இருக்குது, என்கொயரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து கரெக்ட். பட் அந்த என்கொயரியும் அட்டன் பண்ணலாம். பட் அந்த அத்தாரிட்டி ஒரு வெஹிக்கிளை வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்கிறது தவறு. எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த வேற ஒரு ஸ்டேட்டில் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், தமிழ்நாட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. மேபி அந்த ஸ்டேட் அத்தாரிட்டி ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணுறதுக்கு உரிமை கிடையாது. மேபி அவங்க வந்து கண்டக்ட் பண்ணலாம், ஒரு என்கொயரி கண்டக்ட் பண்ணலாம், எதனால் அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு, எதனால் வந்து ப்ராப்ளம் இருக்குது. எக்ஸாம்பிள், அந்த பர்டிகுலர் டீம் வந்து தமிழ்நாடு டீம்கிட்ட பேசி இவங்க தான் அதுக்கான ஆக்ஷன் எடுக்குமே தவிர வித்தவுட் the original authority எந்த ஒரு கேன்சலேஷன் பண்ண முடியாது.
ஸோ பர்டிகுலராக இந்த கேஸ் வந்து to whom this case will be useful, யாருக்கெல்லாம் இந்த கேஸ் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, vehicle owners understanding the rights and defending against invalid cancellation. தவறான முறையில் அதர் அத்தாரிட்டி, நீங்கள் மேபி செய்யாத தப்பாக கூட இருக்கலாம், தவறான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேபி அவங்களுக்கு கிடைச்ச எவிடன்ஸ் மூலியமாக அவங்க வந்து கேன்சலேஷனை வந்து வித்தவுட் என்கொயரி பண்ணியிருந்தாலோ, இல்லை என்கொயரியை கண்டக்ட் பண்ணிவிட்டு அவங்களாவே வந்து கேன்சலேஷன் ஆர்டரை பாஸ் பண்ணியிருந்தாலோ, ஸோ அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So transport authority clarifying roles in issuing notice and compliance with the act. Transport authority பர்சனுக்கு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு கைட்லைன்ஸ் இருக்கும். So policy makers and administrators, so streamlining procedure framework and ensuring accountability. இதை குறித்து பாலிசி யாரெல்லாம் மேக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு கீ இஷ்யூஸாக இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.